எடப்பாடிக்கு தொண்டர்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். கட்சியின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மா என்று நிறைவேற்றப்பட்ட பொதுக்குழு தீர்மானத்தையே மாற்றி அம்மாவிற்கே துரோகம் செய்த edappadi palanisamy தனது அள்ள கைகளை ஏவிவிட்டு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒற்றை தலைமை அவசியம் என பேச வைத்தார். கட்சிக்கு நீங்கள் தான் தலைவர் என ஐயா OPS அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்து edappadi palanisamy சதிகாரனாக மாறினார். பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு கோடி கோடியாக பணத்தை கொட்டி கொடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் என தனக்குத்தானே பழனிசாமி முடிசூட்டிக் கொண்டார். கழக பொதுச் செயலாளரை தொண்டர்கள் தான் தேர்வு செய்ய வேண்டும் என புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்காக உருவாக்கிய விதிகளையே மாற்றி அமைத்து edappadi palanisamy துரோகி என்ற சொல்லுக்கு மீண்டும் ஒருமுறை சொந்தமானார். ஆட்சியில் தொடர எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆதரவளித்த ஐயா OPS அவர்களுக்கு துரோகம், முதல்வர் பதவியில் அமர வைத்த சின்னம்மா சசிகலா அவர்களுக்கு துரோகம். இப்படி துரோகத்தின் மொத்த உருவமாக edappadi palanisamy விளங்கி வருகிறார். edappadi palanisamy தலைமையில் 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த அதிமுக படுதோல்வி அடைந்தது. அதன் பின்னரும் திருந்தாத edappadi palanisamy கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்காமல் சுயநலத்தால் இயக்கத்தை அழித்து வருகிறார். பொதுவெளியில் முன்னாள் அமைச்சர்களிடம் கடுமை காட்டுவதும், கட்சியின் முக்கிய தலைவர்களை மதிக்காதது, ஒற்றுமையை பற்றி யாராவது பேசினால் அவர்களை கட்சியில் இருந்து நீக்குவது என edappadi பழனிசாமியின் அராஜகம் கண்டு தற்போது தொண்டர்கள் கொதிக்க ஆரம்பித்துள்ளனர். இப்படியே போனால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கட்சியையே edappadi palanisamy மரணப்படுக்கைக்கு அனுப்பிவிடுவார் என உணர்ந்த தொண்டர்கள் துரோகிக்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பித்துள்ளனர். தொடர்ந்து ஒன்றிணைய மறுத்தால் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலின் போது edappadi அவர்களுக்கு அதிமுகவின் கோடானு கோடி தொண்டர்கள் தக்க பாடத்தை கற்பிப்பார்கள்.